மனைவியை கணவன் எப்படி நேசிக்க வேண்டும் என்று முன்மாதிரி காட்டிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு இனிய இல்லறம், ஃப்ராக்ரன்ஸ் இன் ஃபேமிலி. எபேசியர் 5ஆம் அத்தியாயம் 23ஆம் வசனத்திலிருந்து 33ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல கணவனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான். அவரே உடலுக்கும் இரட்சகராயிருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த கணவருக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். கணவன்மாரே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காய் ஒப்பு கொடுத்தார். அப்படியே கணவர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த உடல்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தானே அன்பு கூறுகிறான். தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். நாம் அவருடைய உடலின் உறுப்புகளும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். இது நிமித்தம் மனிதன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இந்த ரகசியம் பெரியது. நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன். எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன். மனைவியும் கணவனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவள். இன்றைக்கு மனப்பாட வசனம் கொலோசேயர் 3ஆம் அத்தியாயம் 19ஆம் வசனம். கணவர்களே, உங்கள் மனைவிகளிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்கள் மேல் கசப்பு கொள்ளாதீர்கள்.
Husbands, love your wives and do not be bitter against them. கடவுளின் முதல் நிறுவனமே ஆதாம் ஏவாள் குடும்பம்தான். இயேசு சீடரோடு தமது இறுதி உணவை ஓர் இல்லத்தில் சாப்பிட்டார். பெந்தேகோஸ்தை அன்று தூயாவியானவர் இறங்கியதும் ஒரு வீட்டில்தான். வேற்றினத்தார் மீது பரிசுத்தாவியானவர் இறங்கியதும் ஒரு வீட்டில்தான். இயேசு தமது முதலாவது அற்புதத்தை செய்ததும் ஒரு மண வீட்டில்தான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதிலிருந்து குடும்பங்களின் மேல் கடவுள் எவ்வளவு கரிசனை உள்ளவராய் இருக்கிறார் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக விளங்கும். ஆதி கிறிஸ்தவர்கள் முதலாவது வீடுகளில் தான் குடி வந்தார்கள். வீட்டில்தான் ஒருவரின் குணம் தெரியும் என்று சொல்லுவார்கள். அன்பு இல்லத்தில் துவங்க வேண்டும். Charity begins at home. கடவுள் ஆதாமில் துவங்கியது போல் அன்பென்னும் இந்த விசையை முதலில் இயக்கிவிட வேண்டியது கணவன் தான். கணவர்கள் தவறினால் முற்றிலும் தோல்வியே. கிறிஸ்து திருச்சபையை நேசித்தது போலவும், 2 தங்கள் சொந்த உடல்களை நேசிப்பது போலவும், 3 தங்களையே நேசிப்பது போலவும் கணவர் தங்கள் மனைவியரை நேசிக்க வேண்டும் என்று திருமறை போதிக்கிறது. இது சுலபம் அல்ல, தானாய் வருவதும் அல்ல. மனைவியிடம் குற்றம் இல்லாததால் அல்ல, குற்றம் இருந்தாலும் அவளை நேசிக்க வேண்டும். Marital love is not because of the goodness in the other person. It's in spite of the lack of the expected goodness in the other person. நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்கானா அவனுடைய மனைவி அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவள் பிள்ளை பேர் அற்றவளாய் இருந்தாலும் அவன் அவளை எவ்வளவாய் நேசித்தான் பாருங்க. கணவனுக்கு ஒருபோதும் கோபமே மூட்டாத மனைவி என்று எவருமே இந்த உலகத்தில் கிடையாது. ஆனாலும் கணவன் கசப்புக்கு இடம் கொடாமல் மனைவியை நேசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அன்பு அன்பை பிறப்பிக்கும். Love begets love. கிறிஸ்து முதலாக நம்மை நேசித்தார், அதற்கு பிரதிபலிப்பாக நாம் அவரை நேசிக்கிறோம். அன்புள்ள கணவனும் அன்புள்ள மனைவியும் கடவுள் அருளிய அழகிய ஈவு, பொருத்தமான ஈவு. மற்றவர்களின் குறைகளையும் தவறுகளையும் அவர்களுடைய அன்பு மூடிவிட வேண்டும்.
தங்கள் கணவரையும் தங்கள் பிள்ளைகளையும் நேசிக்க வேண்டும் என்று பெண்களுக்கு போதிக்க வேண்டும் என்று பவுல் எழுதினார். அப்படியானால் அது இயல்பாகவே வந்து விடுகிறது என்றால் போதிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதில்லையே. அன்பு கடினமானது, அது கற்பிக்கப்பட வேண்டும். இயேசு சொன்னார், தனக்குத்தானே பிரிந்திருக்கிற ராஜ்யமும் நிற்காது, தனக்குத்தானே பிரிந்திருக்கிற இல்லமும் நிற்காது. அன்பு தணிய துவங்கினால் எல்லா பிரச்சனைகளும் தலை தூக்கும். எனவே அன்பு தாழ்ச்சி எங்காவது காணப்பட்டால் முளையிலேயே அதை கிள்ளி எறிந்து காரியத்தை சரி செய்துவிட வேண்டும். பெற்றோர் ஒருவருக்கொருவர் அன்புடன் வாழ்ந்தால் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான வளர்ச்சிக்கான சாதக சூழ்நிலை சூழமைவு உருவாகும். தனது பிள்ளைகளுக்கு தந்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அவர்கள் தாயை நேசிப்பது என்றார் ஒருவர். திருமணத்திற்கு முன்பும் பின்பும் யோசேப்பு மரியாளிடம் அன்புடன் நடந்து கொண்டதால் இயேசு கீழ்ப்படிதலும் அடக்கமும் உள்ளவராக வளர முடிந்தது என்பது உண்மைதானே. குடும்ப தேவைகளை அவ்வளவு கர்சனையோடு கவனித்த தன் தந்தையைப் போலவே இயேசு தமது இறப்பின் போதும் தமது விதவை தாய்க்கு தேவையானதை ஒழுங்கு செய்து விட்டு சென்றார். பொன்னுசுவாமி ஐயர் மதுரையை சேர்ந்தவர். கீர்த்தனையிலே மிக கருத்தான அநேக பாடல்களை இயற்றியிருக்கிறார். அவருடைய குடும்பத்தை குறித்த ஒரு பாடல், பரிசுத்த மரியன்னை பாலன் இயேசு யோசேப்பு பண்பாய் நடத்தி வந்த இன்ப குடும்பம் போல கிறிஸ்தவ இல்லறமே சிறந்திட கிருபை செய்வீர் பரனே. இந்த கீர்த்தனை முழு பாடலும் இந்த புத்தகத்தினுடைய 27வது பக்கத்திலே உண்டு. நீங்கள் அதை எடுத்து வாசியுங்கள். அதனுடைய இசை உங்களுக்கு கிடைக்குமானால் அதை பாடுங்கள். மாதத்திற்கு ஒரு முறையாவது குடும்ப ஜெபத்திலே இந்த பாடலை பாடுவது உங்களுடைய அன்பை மறுபடியும் நினைவுபடுத்தி நிலைப்படுத்த அது உதவி செய்யும். கணவர்களே, உங்கள் மனைவிகளிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்கள் மேல் கசப்பு கொள்ளாதீர்கள். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, குடும்பம் என்கிற ஒரு அமைப்பை நீர் எங்களுக்காக, எங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, எங்களுடைய ஆனந்தத்திற்காக, உம்முடைய நாம மகிமைக்காக ஆதியிலேயே நீர் உருவாக்கினதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். குடும்பம் என்பது பின்னால் உமக்கு வந்த யோசனை எல்லாம் ஆண்டவரே, இது உம்முடைய ஆதி தீர்மானம், திட்டம்.
கர்த்தாவே, உம்முடைய திட்டங்களை தவிடுபடியாக்க பிசாசு தன்னால் இயன்ற அத்தனையும் செய்தாலும் உம்முடைய வசனத்திலே பிசாசின் தந்திரங்களுக்கு நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நீர் எங்களுக்கு வகை காட்டியிருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த வேளையிலும் உடைந்த குடும்பங்கள், உடைந்து கொண்டிருக்கும் குடும்பங்கள், ஆடி போய் நிற்கும் குடும்பங்கள், பெற்றோர் பிள்ளைகள் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், உறவினரோடு பிரச்சனைகள், இப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த எல்லா சூழ்நிலைக்குள்ளும் கர்த்தாவே உம்முடைய புத்தி கெட்டாத சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கிருபையை தேவரீர் ஒவ்வொருவருக்கும் அருள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயமாகவே சமாதானம் குடும்பங்களிலே கரை புரண்டோடும். கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இல்லத்திலும் கர்த்தர் சமாதானத்தை அனுப்பி நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.